ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் அயக்ரீவமுபாஸ்மகே. ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயக்ரீவ பெருமாள் வேதாந்த தேசிகனின் இஷ்ட தெய்வம். வேதாந்த தேசிகனுக்கு ஆயகலைகள் அனைத்தையும் அருளிச் செய்த பரமனான எம்பெருமான் ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயக்ரீவனின் அற்புதமான சாளக்கிராமமூர்த்தி அழகாக வனமாலை ரேகையுடன் கூடியதும் குதிரை முகத்துடன் இரண்டு அழகிய சக்கரங்களுடனும் நீண்ட வாய் அமைப்புடனும் கூடியதுமாக அற்புதமாக அமைந்த ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயவதன சாளக்கிராமமூர்த்தி அனைவரும் சேவித்து அயக்ரீவ எம்பெருமானின் அற்புதமான கடாட்சத்தை பெற்று அனைத்து வித்தைகளையும் நமக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்வோம். லக்ஷ்மீ ஹயவதனன் திருவடிகளே சரணம்.